சூரியன் சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழும் வரை இறைவழி, நேர்வழி, வழி வழின்னு இருக்கு இல்லையா? மதம் அப்படின்றது வழி. ஆனால் மதம் அப்படின்றது இப்போது வழி அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கா? இப்போ நமக்கு அப்படி தான் பார்க்குறாங்களா எல்லோரும் மதம் அப்படின்றத? மதம் அப்படின்றத வழின்னு பார்க்கக்கூடிய அந்த இது நீங்கிருச்சு, மனுஷங்கிட்ட நீங்கிருச்சு. இப்போ நம்ம வேதம் எதுக்காக எடுக்கிறோம்? வழி தெரியாதனால வேதம் எடுக்கிறோம். அந்த வழியில் இருக்கிறனால வேதம் எடுக்கலை. என்ன சொல்லப்படுது நமக்கு? நல்லவங்க எல்லாம் வேதம் படிப்பாங்க அப்படி இல்லையா? வேதம் படிக்கிறவங்களாம் நல்லவங்க அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்குள்ளே இருக்குது. நல்லவங்களாக ஆகிறதுக்காக தான் வேதம். அப்போ நல்லவங்க படிக்க மாட்டாங்களா அப்படின்னு அவங்க தங்களை எப்போ நல்லவங்கன்னு சொல்லிட்டாங்களோ இன்னும் வேதம் அவங்க வந்து வழியை தேடலை, அவங்க தங்களை முடிவு பண்ணிட்டாங்க நல்லவங்களாக இருக்கிறதாக, வேதத்தின்படி இருக்கிறதாக முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வேதம் தேவையில்லைன்னு அர்த்தம். இது அடிப்படையில் நம்ம விளங்கிக்க வேண்டியிருக்கு. இது மதம் இல்லை, அப்போ என்ன வழி? அந்த மதம் அப்படிங்கிற அந்த சொல்லுக்குரிய அர்த்தத்துக்கு வர்றோம். வழி வழி எல்லாருக்குமானது. யார் நல்லதை விரும்புகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமானது வழி, பாதை. வழி தெரியாதனால வழிக்குள் அந்த பாதைக்குள்ளே வர்றோம், அந்த பாதை வேணும்னு தேடுறோம். அது நமக்கு புரியணும். நம்ம எல்லாம் இந்த மதத்தில் இருக்கோம், இந்த வழியை பின்பற்றிட்டு இருக்கோம். நம்ம சொல்கிறது என்ன சொல்லிகிட்டு இருக்கோம்? இப்போ இறைவழி இறைவழின்னு சொல்லிட்டு இருக்கோம். இறைவழிக்கு வரணுமா, இறைவழியில் இருக்கிறோமா, என்ன நமக்கு புரிஞ்சு வச்சுருக்கோமோ, ஒவ்வொருத்தருக்கும் என்ன புரிஞ்சிருக்கோ அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் வேதம். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், அது சரியாக நினச்சிட்டு இருக்கோமா, சரியாக விளங்கியிருக்கோமா, அதுக்காக தான் வேதம். வேதத்தின் பக்கம் திரும்புறதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா கூட்டம் கூட்டமாக வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு மனுஷங்க வந்துடுவாங்கன்னு எதுக்குன்னு தெரியாமல் மறுபடியும் சடங்கு செய்யக்கூடியவங்களாக நம்ம எல்லாருமே மாறிடுவோம், படிப்படியாக மாறிடுவோம். நம்முடைய வாழுங்காலத்திலேயே நம்ம மாறிடுவோம். அப்போ எதுக்காக நம்ம வேதம் எடுக்கிறோன்னா, எனக்கு வழி வேணுங்கிறக்காக. எது வரைக்கும்? இறுதி நாள் வரைக்குமே நமக்கு வழி தேவை இருக்குது, எனக்கு வழிகாட்டுதல் தேவை இருக்குங்கிற அந்த எண்ணத்தோட அதுதான் வேதத்தை எடுக்கிறோம். அப்போ இங்கே நல்வழி வேணுங்கும்போது ஒவ்வொருத்தரும் எந்த நல்வழியில் இருக்கீங்க அப்படி இருக்கா? மதம்னு ஒன்று இருக்கா? அப்போ இவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுவரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை பின்பற்றக்கூடிய அந்த ஒன்று இருக்குமா? ஒவ்வொரு மனுஷனும் நான் இந்த மதம் நீ இந்த மதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குமா? நல்ல வழி நல்ல வாழ்க்கை வாழணும்னு விரும்பும்போது அதில் எப்படி பல பிரிவுகள் வரும்? உண்ணக்கூடிய உணவுகள் வேறு விதமாக இருக்கலாம், உடுத்தக்கூடிய உடைகள் வேறு விதமாக இருக்கலாம். அங்கே என்ன கிடைக்குதோ அப்படி தான் மனிதர்கள் வாழ்கிறாங்க. தன்னை சுற்றி தான் வாழக்கூடிய இடங்களில் என்ன உணவு இருக்கோ அந்த உணவு சாப்பிடக்கூடியவங்களாக, என்ன பொருள்கள் இருக்கோ அதை எப்படி பயன்படுத்துறது, அது எல்லாமே தனி ஒரு மதமாக ஆயிருமா? அது தனி வழியாயிரும். அதான் வழி. வழின்றது நம்ம உடம்புக்கு, சாப்பாடுறது உடம்புக்கு, அப்படி தான் சாப்பிட்ருக்கோம். உடை உடுத்துறதும் உடம்புக்கு. ஆனால் வழின்னு சொல்கிறது மனசுக்கு. நம்ம வழியையும் உடம்புக்கு ஆக்கிட்டோம். ஆக்கிக்கிட்டு எல்லோரும் கருப்பு சட்டை போடுறது, எல்லோரும் மஞ்சள் சட்டை போடுறது, எல்லோரும் சேப்பு சட்டை போடுறது, வெள்ளை சட்டை போடுறது, உருவங்களில் கொண்டு வர்றோம். அந்த உருவங்களை கொண்டு வர்றதுக்கு வேதம் தேவையில்லை. அதனால் யாரும் வேதத்தை எடுக்கிறது இல்லை. ஆனால் வேதம்னு சொல்லிக்கிறாங்க எல்லாருமே. வேதம் வழிகாட்டுறதுக்காக, மனசுக்கு வழிகாட்டுறதுக்காக, உடலுக்காக இல்லை. உடலை கொண்டு எல்லோரும் நம்மளை ஒரே போல் உருவத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக இல்லை வேதம். ஆனால் வேதத்தை அப்படி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கிற காரணமாக கூட்டங்களாக நாங்கள் எந்த சமூகம், நாங்கள் இந்த கூட்டம், நாங்கள் இந்த மதம், வேறு வேறு வார்த்தை சொன்னாலும் விஷயத்தை அதான் சொல்கிறாங்க. எல்லோரும் சொல்கிறது அதுதான், நாங்கள் தனி கூட்டம் அப்படி. நல்லா வாழணுங்கிறதுல எப்படி தனி கூட்டம் வரும்? அப்போ நீங்கள் நல்லா வாழணும்னு நினைக்கிறீங்க, இன்னொரு கூட்டம் நல்லா வாழ வேணாம்னு நினைக்கிறாங்களா? எப்படி நம்ம பிரிக்கப்பட்டிருக்கோம்? அந்த பிரிக்கப்பட்ட விஷயத்தை நான் தனி வழி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி வழி ஒன்று தான், மனசில் நல்லபடியாக வாழணும், இதுதான் வழி. யார் ஒருத்தருக்கும் நாம் நல்லபடியாக வாழணும். அப்போ அந்த நல்லபடியாக வாழ்றது எப்படின்னு அறிவிக்கிறதுக்கு தான் வேதம். வேதம் மட்டும்தான், வேறு எதுவுமே அறிவிக்காது. எந்த புத்தகமும் இருக்காது, ஒரே புத்தகம் தான். நீங்கள் நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினச்சிங்கன்னா ஒரு புத்தகம் தான். இல்லை நீங்கள் ஒரு அமைப்புகளாக, மதங்களாக, கூட்டங்களாக நீங்கள் ஒரு வழி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களா? ஒவ்வொரு காலத்துலையும் ஒரு பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு கூட்டமும் ஒரு பேர் சொல்லிகிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன சொல்லிகிட்டு இருக்கோம்? இறைவழி, இறைவழி. நல்ல வழின்னு அர்த்தம். இறைவழின்னா மனசாட்சியின்படி வாழக்கூடிய வழின்னு அர்த்தம். எல்லாரும் அந்த அடிப்படையில் தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தனி பெயர் கொண்டவங்களாக மாறிடுறாங்க. அது உடலுக்கானதாக ஆக்கிக்கிறாங்க. இல்லை மனசுக்கானது. மனசு எல்லாருக்கும் நல்லபடியாக வாழணுங்கிறது எல்லாருக்குமே. அந்த இது வரும்போது இப்போ உங்களுக்கு எந்த கூட்டமும் இல்லை, எந்த மதமும் இல்லை, வழிகாட்டப்படுது. ஆண்கள் பெண்கள் இல்லை, எல்லாருக்கும் வேதம் வழிகாட்டு. ஆண்களுக்கு மட்டும் சொல்லப்பட்டிருக்கு, பெண்களுக்கு கிடையாது அப்படி இல்லை. வேதம் மனிதர்களுக்கு வழிகாட்டுது.
இல்லையே ஆண்களுக்கு மட்டும். சரி, ஒரு குடும்பத்தில் ஆண்கள் இல்லை, குடும்பத் தலைவன் இல்லை, இப்போ அவங்க அந்த குடும்பத்துக்கு யார் எப்படி வழிகாட்டும்? யார் வழிகாட்டுவா அப்போ? அந்த கேள்விக்கு யார் வழிகாட்டுவா அப்போ? அவங்க இந்த குடும்பத்துக்கு வேதம் கிடையாது அப்போ இல்லையா? அந்த குடும்பத்துக்கு வேதம் வேணும். மனிதனுக்கு மனிதன் சொல்லும்போது ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான், ரெண்டு பேருக்கு தான் வேதம் வழிகாட்டு. அப்போ ஒவ்வொரு சூழல்லையும் நடக்கக்கூடிய நம்ம உருவாக்கிக்கிட்ட அந்த பிரச்சனைகளுக்கிலிருந்து விடுபடுறதுக்காக சில வழிகள் சொல்லப்பட்டது. காலங்காலமாக ஒரு கலவரமோ ஒரு குழப்பமோ ஒரு சண்டையோ ஒரு போரோ நடக்கும்போது மனிதன் எதுக்காக அந்த வழி மனசுங்கிறத விட்டுட்டு உடம்புக்குன்னு ஆக்கிக்கிட்டதன் காரணமாக மனுஷன் சண்டை போடுறான். மனசுங்கும்போது சண்டை போட மாட்டான். அப்படி மனிதன் மாறினதுக்கப்புறம் ஏற்பட்ட சண்டைகளில் பாதிக்கப்படுறது பெண்கள். பெண்கள் தான் பாதிக்கப்படுது எல்லா காலங்கள்லையும். அப்போ அதற்காக அவர்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காக வெளியே நீங்கள் வர வேண்டாம். அதனால அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு தேவை. இது எல்லா காலத்திலும் நடக்க போகுதுங்கிறத உணர்ந்ததன் காரணமாக எல்லா காலத்திலும் எந்த நிலையில் அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிறத அந்த அளவுக்கு மனிதர்கள் மாறிவிட்டதன் காரணமாக இறைவன் வழிகாட்டி இருக்கிறான். நீங்கள் வெளியே போய் மனிதர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவங்களாக ஆக வேண்டாம் அப்படின்றது இறைவன் இது வரைக்கும் ஏற்படுத்தலன்னு சொல்லி ஆண்களை எடுத்து சொல்கிறதுக்காக. ஏன்னா அவர்களுக்கு இந்த பாதிப்பு அவங்களுக்கு இல்லை, பெண்களுக்கு இருக்கிற பாதிப்பு ஆண்களுக்கு இல்லைன்றதுனால நீங்கள் பொதுவாக போய் எடுத்து சொல்லுங்கள். அப்போ பெண்கள் எடுத்து சொல்ல மாட்டாங்களா, வேணாமா? இல்லை, அவங்களும் சொல்லுவாங்க. அவங்கள தேடி அவங்க இருக்கக்கூடிய இடங்களில் அவங்க தங்களுடைய பாதுகாப்பை உணரும்போது அவர்கள் முதல்ல தங்களுடைய குடும்பத்தாருக்கு, அப்புறம் தன்னுடைய நண்பர்களுக்கு. இதுதான் ஆண்களும், இதுதான் ஆண்களுக்கும் இதே தான். தங்களை தேடி வர்றவங்களுக்கு நல்லதை எடுத்து சொல்கிறதுக்கு. அந்த நல்லது என்னது? அது வேதத்தில் இருக்குது. வேதம் அவர்களுக்கு வழிகாட்டுது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக வழிகாட்டுது. அவளுக்கு ஒரு படி ஆபத்து ஜாஸ்தி இருக்கிற காரணமாக அவங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டி நீங்கள் வெளியே போய் அந்த காரியங்கள் வேண்டாம். பெரும் அவர்களை பாதுகாப்பதற்காகவே பெரும் காரியம் செய்ய வேண்டியிருக்கு. இது என்னைக்கு இல்லை, எல்லா காலத்திலும். ஔவையாரை பற்றி கதை சொல்லுவாங்க, செய்தி சொல்லுவாங்க. கதை தான் சொல்லணும், கதை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம பார்க்கல, அவங்கள பார்க்கல. அதனால் அவங்களை பற்றி சொல்லும்போது நம்ம பகுதியில் ஔவையாரை பற்றி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, படிச்சிருக்கோம் எல்லாருமே. அப்போ அவர் ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கும் என்ன எப்படி கதை சொல்லப்படுது, வயதானவர்களாக அவர் ஆகிவிட்டதாக, ஒரு வயதான பெண்மணி. அப்போ தான் அவங்களால சொல்ல முடியுது, 4 பேருக்கு முன்னாடி போக முடியுது. அந்த சூழல் இன்றைக்கி இல்லை, அன்னைக்கு. இவங்க சொல்கிறேன் அந்த காலத்து மனுஷங்களே நல்லவங்க, எல்லா காலத்துலேயும் அதுதான்.
அதன் காரணமாக இறைவன் பெண்களை நீங்கள் வந்து வெளியே போய் எடுத்து சொல்கிறதுக்கான அந்த காரியங்கள் உங்களுக்கு ஆபத்திற்கும் காரணமாக, அதுக்காக நீங்கள் சொல்லக்கூடாது, உங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிலாம் கிடையாது. ஆண்களுக்கும் பெண்களுக்குமா தான் வேதம். மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆணும் பெண்ணும் சேர்ந்து தான் மனிதர்கள். அப்போ ஏன் பெண்கள் அப்படின்னு சொல்லக்கூடாதா தெரியக்கூடாது இல்லை, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும், வேதம் தெரிஞ்சிருக்கணும். இந்த உலக வாழ்க்கை நீ என்ன வேணாலும் செய்யலாம், மண்பாண்டம், விவசாயம், இல்லை ராக்கெட் சயின்ஸ், எதுவாக இருந்தாலும் சரி, எந்த காரியத்திலும் நீங்கள் ஈடுபடலாம், ஆணும் பெண்ணும் ஈடுபடலாம். ஆனால் வேதம் வழிகாட்டாமல் நீங்கள் வேதத்தை தெளிவடைந்து கொண்டு பூமியில் பரவி சொல்லுங்கன்னு சொல்கிறேன். வேதம் உங்களுக்கு வழிகாட்டுது, உங்கள் உலகத்தில் வாழ்வதற்கான வழிகாட்டுது. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் உலகத்தில் எந்த காரியமும் செய்யுங்கள், உங்களுக்கு வழிகாட்டும், உங்களுக்கு பாதுகாப்பை அறிவிக்கும். இதை படிச்சுட்டு கோயிலில் போய், இல்லை மசூதியில் போய், இல்லை சர்ச்சுகளில் போயிட்டு, இல்லை ஆன்மீக இடங்களில் போயிட்டு உபன்யாசம் பண்ணுறதுக்காக இல்லை வேதம். அது யாரோ ஒரு சிலருக்கு அவளுக்கு இயற்கையில் அது வந்து அவங்களுக்கு அதன் மீது கவனம் வருது. மற்றவர்கள் எந்த காரியம் நீங்கள் எந்த காரியம் செய்வதற்கும், ஒரு வீட்டில் நான் ஒன்றும் இல்லைங்க, நான் வீட்டை விட்டு வெளியே போகிறதில்ல, வீட்டில் இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்ருக்கேன், அப்பையும் தேவை உனக்கு வழிகாட்டுதல் தேவை. ஆபத்து எல்லா இடங்களிலும் இருக்குது, ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கு இருக்குது. பெண்ணுக்கு ஒரு படி ஜாஸ்தியாக இருக்குது. அப்போது இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வழிகாட்டுவதற்காக வேதம் வழி. நெல் வழின்றதுனால இறைன்னு சொல்கிறோம். இறைவன்னா நல்லதுன்னு அர்த்தம், நற்செய்தின்னு அர்த்தம். இறைவன் சொன்னால் நற்செய்தி, நல்லதுன்னு அர்த்தம். அது எல்லாருக்கும் வேண்டும். தனியாக இது வந்து எங்கள் வழி அப்படின்னு ஒன்றும் கிடையாது. நல்ல வழி எல்லாருக்கும் பொதுவானது. இது எங்கள் வழின்னு எப்போ சொல்கிறீங்களோ அப்போ அது கெட்ட வழின்னு அர்த்தம். உங்களுக்கெல்லாம் கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா அது கெட்ட வழின்னு சொல்கிறேன். நீங்கள் இருக்கிறது கெட்ட வழி, அவங்க இருக்கிறது கெட்டது இல்லை. நல்லதை எல்லாரும் விரும்புகிறாங்க. நல்லதை விரும்பக்கூடிய எல்லாருக்கும் ஒரே வழி தான். அந்த ஒரு வழியை வேறு வேறு பேர்களை சொன்னால் பரவாயில்லை, தப்பு இல்லை. நாங்கள் இந்துன்னு சொல்கிறோங்க, நாங்கள் முஸ்லீம்னு சொல்கிறோங்க, நாங்கள் இஸ்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் கிறிஸ்தவர்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, இதைத்தான் அவங்களுக்கான அந்த புரிஞ்சு கொண்ட நிலையில் சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா சரி. ஆனால் எங்களது தான் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு கேடான வழியில் இருக்காங்க. நல்லது எல்லாருக்கும் தானே. ரெண்டாவது எங்களுக்கு மட்டும்தான், அவங்களுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னால் அவர்கள் அப்படி சொல்லக்கூடியவர்கள் வழிகேட்டில் இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் தவறாக புரிஞ்சுக்கிட்டு நாங்களும் அதுக்குள்ளே வருவோம், நாங்களும் போராடுவோம், எங்களுக்கு உரிமை இருக்குன்னு கேட்குறாங்க இல்லையா, இவங்களும் விளங்காதவர்களாக இருக்காங்க. நல்ல வழி எல்லாருக்கும் தானே, அதை அறிவிப்பதற்கு தான் வேதம். இப்போ யார் இப்படி முரண்பாடு வருதுன்னா இவர்கள் வேதத்தை விளங்கி கொள்ளவே இல்லைன்னு அர்த்தம். வேதம் மனதிற்கு தான் அறிவிக்குது, வழிகாட்டுது, மறைவானவற்றை அறிவிக்குது, மனதிற்கு அறிவிக்குது. மனசு எல்லாருக்கும் ஒன்று தான், உருவம் வேறு வேறு. நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு மனிதனும் 800 கோடி மனிதன் இருக்காங்கன்னா 800 கோடி மனிதனும் தனித்தனி உருவத்தில் வேறு வேறு. ஆனால் மனசு எல்லாருக்கும் ஒன்று. ஒரே ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். மனசு ஒன்று தான், உங்களுக்கு தேவைகள் ஒன்று தான். என்ன தேவை? நல்ல விதமாக வாழணும்.
அந்த நல்ல விதமாக வாழலை அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் சோதனை. புரிஞ்சுக்கோங்க, என்ன கொடுக்கப்பட்டதாலும் சோதனை. அதற்குரிய நீங்கள் செய்ததற்குரிய அந்த கூலி வரும்போது உங்களுக்கு உதவியாளர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. யார் ஒருவருக்கும் நல்ல வழியில் வாழணும்னு விரும்பும்போது ஒவ்வொருவருக்கும் அது உண்டு. அந்த நல்ல வழி என்னன்னு அறிவிக்கிறதுக்கு தான் வேதம். நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்களே, அவங்க வேதத்தின்படி தான் சொல்லிக் கொடுத்தாங்களா தெரியாது. சரிதானான்னு நமக்கு செக் பண்ணுறதுக்கு வேதம். அந்த காலத்தில் எங்கள் நாட்டில், அந்த காலத்தில் எங்கள் ஊரில், அந்த காலத்தில் எங்கள் பகுதியில், எப்படி வேணாலும் சொல்லுங்கள், எத்தனை காலம் வேணால் இருக்கட்டும், சரிதானான்னு இன்றைக்கி நம்ம அதை சரிபார்க்கறதுக்கு கொடுக்கப்பட்டது தான் வேதம். எல்லா காலங்களிலும் மனிதர்கள் தாங்கள் செய்து கொண்டிருப்பது, நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ அது சரிதானான்னு ஆய்வு பண்ணுறதுக்கும் அதை செக் பண்ணிக்கிறதுக்கும் கொடுக்கப்பட்டதான் வேதம். வேதம் தெளிவாக எல்லா மனிதர்களுக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் அறிவிக்குது. வேதத்திற்கு மாறாக இருக்கிறாங்கன்னா அவர்கள் அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, மனசுக்கு பதிலாக உருவத்துக்கு மாற்றிக்கிட்டாங்க. அதன் காரணமாக அந்த குழப்பம் ஏற்பட்டிருக்கு அந்த சமுதாயத்துக்கு. நம்மளும் நமக்கு யார் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அவங்க உருவத்துக்காக சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நமக்கு புரியல, நல்லதான் சொல்லியிருக்காங்க நம்ம தாத்தா, நல்லதாக சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நல்லது தானே எப்படி சரி பார்க்குறது? அந்த சரி பார்க்குறது தான் வேதம். இப்போ இந்த வேதம் சரிதானே எப்படி சரி பார்க்குறது? அது சொல்லக்கூடிய செய்தி எனக்கு வழிகாட்டுதான்னு பார்க்குறது. அப்போ நம்ம விளங்கிக்க வேண்டியது, வேதத்திலேருந்து ஒரு செய்தி வருதுன்னா அது மனசுக்கு உடலுக்கு இல்லை. உடலுக்கு ஏன் இல்லை அப்படின்னா, உடலுக்கு உங்களுக்கு என்ன, உங்களை சுற்றி எந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அதை நீங்கள் செஞ்சுட்டு இருப்பீங்க ஒவ்வொரு காலத்துலேயும். உங்களை சுற்றி ஒரு பொருள் இருக்குது, ஒரு பொருளை பயன்படுத்துகிறீங்க. ஒரு காலத்தில் துணி இல்லாத காலத்தில் இலையை பயன்படுத்திருக்காங்க இல்லையா, ஆடைகளாக, இல்லை தோள்களை பயன்படுத்திருக்காங்க. ஆடு மாடுங்க ஒரு அதோடைய தோள்களை பயன்படுத்தியிருக்காங்க. என்ன இருந்துச்சோ, என்ன அறிவு கொடுக்கப்பட்டதோ அந்த ஒரு பொருளை எப்படி பயன்படுத்துறதுக்கான அறிவு அது அல்ல வளர்ச்சி. மனசு பக்குவம் அடையிறது தான் வளர்ச்சி. ஒவ்வொரு மனுஷனும் மனம் பக்குவம் அடையணும். பிறக்கும்போது ஒரு குணம் இருக்குது, அறிவு வரும்போது மாறுது, மறுபடியும் பக்குவம் அடைகிறாங்க இல்லையா, நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சு அதுக்கு தான் வேதம். பொருள் அந்தந்த காலத்தில் உங்களுக்கு பொருளை பற்றி அறிவு, இவர் இதை கண்டுபிடிச்சிட்டாரு அதை கண்டுபிடிச்சிட்டாரு, அது அவங்களுக்கு அந்த தேவைக்காக இறைவன்கிட்டருந்து வர்றது தான். மனுஷன் கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறது இறைவன் அவனுக்கு தெளிவுபடுத்துறது ஒரு பொருளை பற்றி, அந்த பொருளை பற்றி அறிவு கொடுக்கப்பட்டதை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். அப்போ இது மாறிக்கிட்டே இருக்கும். அது உடலுக்கு தான் அந்த பொருள், அது அதோடைய பலன் உடலுக்கு. ஆனால் வேதம் மனசுக்கு அறிவிக்குது. அதை விளங்கிக்கிட்டீங்கன்னா எந்த மனுஷனும் நீங்கள் பாகுபாடு பார்க்க மாட்டீங்க.
எந்த மனிதர்களையும் நீங்கள் பாகுபாடு பார்க்க மாட்டீங்க. இப்போ பாகுபாடு எப்படி பார்க்குறீங்க? நீ எந்த வழி, நான் எந்த வழி, எப்படி பார்த்தோன்னு எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? அவங்க உருவங்களை நீங்கள் பார்க்குறீங்க, உருவத்தில் என்ன மாதிரியான வித்தியாசம் வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்க. அப்போ இதெல்லாம் தனி கூட்டம்னு நினைக்கிறீங்க. இப்படி நீங்கள் பார்க்கும்போதே வெறுப்பை உருவாக்கி கொள்ளக்கூடிய அடையாளத்தை நம்மளுக்கு உருவாக்கிட்டு நம்மெல்லாம் சரி நேரான பாதையில் இருக்கிறோன்னு ஒருத்தர் சொல்ல வச்சுருக்காங்க. அதன் காரணமாக மனிதர்களுக்கிடையே வெறுப்பு. ஆனால் பழகிட்டிங்கன்னா ஒவ்வொரு மனிதரையும் நீங்கள் பார்க்கும்போது அவருடைய நல்லது தெரியும். ஆனால் முதலே நம்மளோட வெறுப்பு இருக்குது, உருவ ரீதியான வெறுப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுலேருந்து நீங்கிக் கொள்வதற்காக தான் வேதம் என்ன சொல்லுது? உங்களுக்கிடையே கருத்து வேறுபாடு இருக்கும்னு சொல்கிறேன். அதை வேதத்தை கொண்டு தெளிவுபடுத்தக்கூடியவர்களும் வேதம் தான் தெளிவுபடுத்துது. அதை கொண்டு தெளிவுபடுத்தக்கூடியவங்க கருத்து வேறுபாடை தெளிவுபடுத்துவாங்க. உடலை கொண்டு தான் உங்களுக்குள்ள பிரச்சனை, உருவத்தை கொண்டு தான் உங்களுக்குள்ள பிரச்சனை. அந்த உருவத்தை நீக்கி மனதின் பக்கம் திரும்புவதற்கு தான் வேதம். உங்களை இன்னொரு உருவமாக மாற்றுறது இல்லை வேதம். நம்ம எல்லாம் இதே மாதிரி ஆடை, இதே மாதிரி வீடு, இதே மாதிரி உணவு, இப்படி நம்ம பழகிக்கிறோம். இது இல்லை வேதம். வேதம் இதை சொல்லலை. இது பிரிவை உண்டு பண்ணும். இதில் என்ன நடக்கும்? எந்த பிரிவு பெருசோ அந்த பிரிவு மற்றதை அதிகாரம் செய்யக்கூடியதாக, அடக்குமுறை செய்யக்கூடியதாக மாறும். உலகத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணம் இதுதான். ஒரு தெருவில் கூட ஒரே வித அடையாளம் கூட ஒரு 4 வீடு இருந்துச்சு, மற்றெல்லாம் ஒரு ஒரு அடையாளம் இருக்குன்னா அந்த 4 வீடு இன்னும் அதிகாரம் செய்யும். இது எல்லாமே வேதத்திற்கு புறம்பானது, வழிகாட்டலுக்கு புறம்பானது. வேதம் என்ன சொல்லுது? அமைதியும் சமாதானோடு வாழ்றதுக்காக. ஒவ்வொரு மனிதனுடைய மனசும் அதை தான் சொல்லுது. அமைதியும் சமாதானத்தோடு நம்ம வாழணும்னு அறிவிக்கிறது. அதை மறந்துட்டு உருவத்தினால் சொல்லப்பட்ட விஷயங்களை நம்ம செய்கிறதன் காரணமாக நமக்குள்ள குழப்பம் ஏற்படுது, பகை ஏற்படுது, தப்பு இல்லைன்னு ஒரு நினைக்கிறோம். எல்லாரும் செஞ்சிட்ருக்காங்களேன்னு. நம்ம ஒரு இடத்துக்கு வர்றோம், 4 பேரோடு சந்திக்கிறோம். எப்போ சந்திப்போம்? நல்லபடியாக இருக்கும்போது சந்திப்போம் இல்லையா? நல்லா இல்லைன்னு என்ன பண்ணுவோம்? வெளியே சொல்லக்கூட மாட்டோம். அப்போ யார் ஒருத்தருக்கும் என்ன அவர் செய்ததற்குரிய ஒரு பலன் வரும்போது நம்ம மறைவாக தான் இருக்கிறோம், வெளியே வர்றதில்லை. அப்போ வெளியே வர்றதை மட்டும் பார்த்துட்டு நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. அப்போ என்ன செஞ்சாலும் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு. அவங்களுக்கு செய்ததற்குரிய கூலி வரும்போது அவங்க தனியாயிடுறாங்க. ஞாபகம் ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அதை தெளிவுபடுத்துவது தான் வேதம். நாம் செய்ததற்கு நிச்சயமாக கூலி உண்டு. தவறு செய்தால் தவறுக்குரிய கூலி உண்டு. ஏன்னா அது மனசில் பதிவாகுது. உங்கள் மனசில் தான் பதிவாகுது, அகிலங்களில் பதிவாகுது. ஒரு அணுவிலிருந்து உருவானது எல்லா அணுவுக்குள்ளும் இருக்குது. நம்ம மனுஷன் உடல் எப்படி புரிஞ்சுக்கிறன்றக்காக ஒரு ஆண் உயிரணுவும் ஒரு கருமுட்டையும் இணைந்து ஒரு செல் உருவாகுது. அந்த ஒரு செல்லில் இருந்து தான் உங்களுக்கு முடி, நகம், எலும்பு, சதை, இருதயம், கல்லீரல், மண்ணீரல் என்ன சொல்லிட்டு இருக்கீங்களா உடம்புக்குள்ள, ஒவ்வொன்றும் அந்த ஒரு செல்லிலேருந்து உருவானது. ஒட்டுமொத்த அகிலமும் அப்படிதான்.
ஒட்டுமொத்த அகிலமும் அப்படி தான். உங்களுக்கு பார்க்கும்போது தனித்தனியாக ஒட்டுமொத்த உடலாக இருக்குது. உடம்புக்குள்ளே கை கால் வெளியில் பார்க்குறீங்க, முகம் கண்ணு காது மூக்கு பார்க்குறீங்க. உடம்புக்கு உள்ளேயும் குடல் கல்லீரல் இருதயம்னு பார்க்குறீங்க. தனித்தனியாக நினச்சிட்டு இருக்கீங்க. எல்லாமே ஒரு செல்லேருந்து உருவானது. எதற்காக இதை நம்ம கவனிக்கிறோம்? அகிலங்களில் பதிவு செய்யப்படுது. நம்முடைய ஒரு எண்ணம் அகிலங்களில் பதிவு செய்யப்படுது. அந்த எண்ணத்திற்குரிய கூலி நமக்கு வந்து சேரும், ஒவ்வொருத்தருக்கும் வந்து சேரும். அதை நமக்கு தெளிவுபடுத்துவது தான். நம்ம தவறு செய்யும்போது உள்ளச்சம் ஏற்படுத்துது. வேதத்தை படிக்கும்போது என்னது இது தவறுன்னு அறிவிக்குது, குற்றம் இல்லை, திருந்திக் கொள்ளுங்கிறதுக்காக தான் வாய்ப்பு நமக்கு வாழ்க்கை கொடுக்கப்படுது. வாழ்க்கை கொடுக்கப்பட்டதன் காரணமாக நம்ம செய்கிறதெல்லாம் சரின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு காலம் வரும், மறைவான வாழ்க்கை வாழ வேண்டிய ஒரு காலம் வந்துடும். எப்படி நல்லபடியாக இருக்கும்போது வெளியே வர்றோம் இல்லையா? அப்போ எப்பயுமே அவங்க நல்லா இருக்கா நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ ஒரு சிரமம் வரும்போது மறைவாக போயிடுறோம், யாருக்கும் தெரியாமல் சொல்லப்படுறது இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கூட சொல்கிறது இல்லை இல்லையா? இது நிரந்தரமாக ஆகிவிடும். அதை நமக்கு நினைவூட்டும் போது ஒரு பயம் வருது நமக்கு, இது வேண்டாமே, இன்னும் காலம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம் ஒவ்வொருத்தரும். வேதம் சொல்வது அந்த காலம் நெருங்கி இருக்கக்கூடும், நமக்கு தெரியாதுன்னு சொல்லு. அப்போ இதை படிக்கும்போதும் அதிலிருந்து தெளிவு வரும்போதும் செவியாக கேட்கும் போதும் நமக்கு உணர்த்தப்படுது, உள்ளச்சத்தை ஏற்படுத்துது. இது வீண் விளையாட்டுக்காக வீணுக்காக கொடுக்கப்பட்டதில்லை. இது ஒரு கவிஞர் சொல்லும் அல்ல, கவிஞரோ புலவருடைய சொல்லும் கிடையாது. இது வழிகாட்டக்கூடியது, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் வழிகாட்டக்கூடியது. ஆனால் அதனால் இதை பிரிவு பிரிவாக கொண்டு போகிறது இல்லை. நேர்வழி ஒருத்தர் தான். இது விளங்கிக்கிட்டிங்கன்னா நீங்கள் மனிதர்களை அடையாளங்களை கொண்டு பிரித்து பார்க்க மாட்டீங்க. எந்த அடையாளத்தில் இருந்துட்டு போட்டவங்க மனுஷத்தன்மை இருக்கா, நல்ல எண்ணம் இருக்கா, அவ்வளோதான் பார்ப்போம். இது படிப்படியாக நிகழும்போது மனிதர்கள் நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை நான் ஒன்று சேர்க்கின்றேன். இப்படி மனிதர்கள் எல்லா அடையாளங்களுக்குள்ளும் இருக்கிறாங்க. அடையாளத்தை அவர்கள் முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அடையாளத்தை அவர்கள் முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அவர்களுக்கு கொடுக்கப்படவே இல்லை, இதை காட்டப்படவே இல்லை, படிக்க விடவே இல்லை. அந்த நிலையில் நமக்கு இறைவனுடைய அருள் நம்மளால் படிக்க முடியுது, கேட்க முடியுது. அப்போ இந்த நிலையில் நம்ம தெளிவாக மனசுக்குன்னு விளங்கிக்கலைன்னா நம்மளும் இதை கொண்டே சடங்கு செய்கிறவங்களாக மாறிடும். இதை எடுத்து ஒரு தினம் ஒரு மணி நேரம் படிப்பேன், தூங்கும்போது படிப்பேன், காலைல படிப்பேன், மதியம் படிப்பேன், வாரத்துக்கு ஒரு நாள் படிப்பேன், சடங்கு மாதிரி ஆயிரும். எதுக்கு படிக்கிறேன்னு கூட தெரியாமல் ஆயிரும். நம்ம ஒவ்வொருத்தராயிரும். கடைசியில் இதை பார்த்தா போதும், தொட்டால் போதும், இதை தொட்டு கும்பிட்டா போதுங்கிற அளவுக்கு வந்துடும். இல்லை இதிலிருந்து ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு வந்துடும். அப்படி தான் இன்றைக்கி எல்லா சமுதாயமும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கு. எல்லாருமே அதுதான் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் அந்த நிலைக்கு வந்துடுறாங்க.
புரியாதன் காரணமாக. அப்படியே இவங்க சொல்கிறாங்க, விளக்கம் சொல்கிறாங்கன்னு கேட்டால் உடம்புக்கான விளக்கம் தான் இங்கே வந்துட்டுருக்கு, மனசுக்கான தான் இல்லை. அந்த மனசுக்குன்னு வரும்போது தான் ஒன்று சேருவோம். உடலுக்கும் போது பிரிஞ்சு தான் இருப்போம். தாயும் பிள்ளையாக இருந்தாலும் சரி, வாயும் வயிறும் வேறு அப்படின்னு அர்த்தம். அது உடலில் கொண்டு அறிவிக்கப்பட்ட செய்தி, அதுவும் சரிதான். ஆனால் வேதம் எதுக்காக வழிகாட்டுது? மனசுக்கு வழிகாட்டுது. வாயும் வயிறும் வேறு வேறு இருந்தாலும் தேவை ஒன்று தானுங்க அறிவிக்கிறது வேதம். நம்மளை ஒரு குடும்பமாக ஆக்குறது வேதம். வழி மறைவான செய்தி அறிவிக்கக்கூடியது.